தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஐயா, நீர்வளத்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லலாம். அதை விட சிறப்பானது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன் அவர்கள் வீட்டில் அமலாக்கத்துறையினுடைய சோதனை இன்று காலையிலிருந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இந்த சமர்க்களத்தின் காணொலி. இன்றைக்கு காலையில அதிகாலையிலிருந்து நீர்வளத்துறையினுடைய அமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளருமான துரைமுருகன் அவர்கள் வீட்டிலையும் அவருடைய மகன் கதிர் ஆனந்த் அவருடைய வீட்டிலையும் அவர்கள் சம்பந்தப்பட்ட அவர்கள் தொடர்புடைய நெருங்கிய தொடர்புடைய இடங்கள் எல்லாம் அமலாக்கத்துறை சோதனை. இது ஒன்றல்ல இரண்டல்ல, அது அதுவும் துரைமுருகனுக்கு வந்து இது ரொம்ப எப்பயும் உள்ளதுதான். அதனாலதான் அவரே சொல்றாரு, பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, அவர் சென்னையில இருக்கிறாரு, சோதனை நடக்கிறது வேலூர்ல காட்பாடி காந்தி நகர்ல உள்ள அவருடைய இல்லத்துல. அப்ப செய்தியாளர் கேட்கிறாங்க துரைமுருகன், இந்த மாதிரி அமலாக்கத்துறையினுடைய சோதனை நடக்குதே அப்படின்னு கேட்டதுக்கு, எனக்கு அதை பத்தி தெரியல, உங்களுக்கு என்ன விவரம் தெரியுமோ அதே விவரம் தான் எனக்கும் தெரியுது, யாருன்னு எனக்கு தெரியல, எந்த துறையை சார்ந்தவங்கன்னு தெரியல, ஆனா என் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு அவருக்கே உரித்தான அந்த நகைச்சுவை பாணியில சொல்லியிருக்கிறாரு. அவரு சொல்லும் போது நல்லா தெரியுது, முகத்துல கொஞ்சம் பயம் கலந்த அந்த முகம் அப்படிங்கிறதும் நமக்கு நல்லா தெரியுது. இது ஒன்றும் வந்து இது ஒன்றும் பெரிய ஒரு ஒரு அண்மை செய்தியோ உதவி செய்தியோ அப்படிலாம் கூட கிடையாது. ஏன் அப்படின்னா, எந்த சோதனையில என்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கு, எத்தனை அமலாக்கத்துறையினோட சோதனை, குறிப்பாக செந்தில் பாலாஜியோட இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அசோக் குமாரை பிடிக்கல, அசோக் குமாரை பிடிக்க முடியல, செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் குமாரை இன்றைக்கு வரைக்கும் பிடிக்க முடியல. அப்ப இந்த சோதனையான தீர்வு என்ன? என்னைக்காவது இந்த மாதிரியான அமலாக்கத்துறை இல்லைனாக்க வருமான வரி சோதனையில என்றைக்காவது தண்டனை கிடைச்சிருக்கா யாருக்காதுன்னா நூத்துல ரெண்டு பேர் கிடைச்சிருக்கும். அப்ப இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, இன்றைக்கு நாளைக்கு நாளை கழிச்சு இது ஒரு பரபரப்பா பேசப்படும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த விஷயமே வெளியே பேச மாட்டோம், எதுவுமே நடக்காது, எதுவுமே நமக்கு தெரியாது. கடைசியில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பெரிய டீலிங் நடந்திருக்கும். இவ்வளவு ரூபாய்க்கு வந்து கணக்குல இல்லாம உங்க பணம் இத்தனை கோடி இருக்கு, இப்படி இத்தனை கோடி இங்கிட்டு வெட்டிட்டேன்னா இத்தனை கோடி நீங்க கையில வச்சுக்கலாம், இதுதான் டீலை தவிர பெரிய அமலாக்கப்பத்து செந்தில் பாலாஜிக்கு நடந்தது அந்த நூத்துல ரெண்டு சொல்றேன் இல்லையா, அதுல ஒண்ணு செந்தில் பாலாஜின்னு வச்சுக்கோங்களேன், மற்றபடி எதுவும் இல்லை. ஆனா என்ன, முந்தியெல்லாம் வந்து ஒரு வருமான வரி சோதனையோ ஒரு இடி ரைடோ வர்றப்ப வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, அங்க லோக்கல்ல இருக்கிற ரெண்டு போலீஸ் வேணா வருவாங்க கூட. ஆனா இப்ப இன்னைக்கு நடக்கிற இதுக்கு முன்னால் நடந்த அமலாக்கத்துறையில எல்லாம் ஆயுதம் ஏந்திய காவலர்கள், அதுவும் இங்க உள்ள காவலர்கள் இல்ல, துணை ராணுவ படையை சேர்ந்தவர்கள், ராணுவத்தை சார்ந்தவர்கள் அப்படி வந்துடுறாங்க. எதனால அப்படின்னா, செந்தில் பாலாஜியினுடைய வீட்டுக்கு ரைடு போனப்ப ரைடுக்கு போன அதிகாரியவே, பெண் அதிகாரியவே அடிச்சு விரட்டி விட்ட சம்பவத்திற்கு பிறகு இன்னைக்கு ஏகே ஃபார்ட்டி செவனோட வந்து நிக்கிற அளவிற்கு இன்றைக்கு சோதனைகள் நடத்தக்கூடிய வந்துருச்சு.
இரண்டு முறை எம்பியா இருந்திருக்கிறாரு கதிரானந்த். இந்த சோதனையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த சோதனையுடைய தீர்ப்பு வர்றது வராம இருக்கிறது, தண்டனை கிடைக்கிறது கிடைக்காம இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இத்தனை முறை இந்த அமலாக்கத்துறை இல்லைன்னா வருமான வரித்துறை சோதனை செய்யக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய இந்த கதிரானந்துக்கு, இந்த துரைமுருகனுக்கு அந்த பகுதியில, அந்த தொகுதியில, அந்த பாராளுமன்ற தொகுதியில எப்படி வாக்கு செலுத்துறாங்க அந்த மக்கள்? எதை வைத்து வாக்கு செலுத்துறாங்க? இப்ப மத்திய அரசு இருக்குது, இந்த இடி, இந்த ஐடி இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறான்? கூலிப்படை மாதிரி பயன்படுத்துறான். கூலிப்படை, ஒன்றிய அரசினுடைய கூலிப்படைகளாக இடியும் ஐடியும். இந்த அங்க போய் ரைட போடு, அங்க எவ்வளவு கிடைச்சிச்சு, அவ்வளவு கிடைச்சிச்சா, அப்ப இவ்வளவு கொடுத்துட்டா விட்டுருவேன் பேசு, முடிஞ்சு போச்சு. கூலிப்படை, கட்ட பஞ்சாயத்து, இப்படி ஆக்கி விட்டாங்க இந்த இடியும் ஐடியும். காங்கிரஸோட கூட்டணியில இருந்த போதே திமுகவுக்கு ரைடு. அண்ணா அறிவாலயத்துல தரைத்தளத்துல கூட்டணிக்கான சீட்டு பேரம் நான் பேசிக்கிட்டு இருக்காங்க, தொகுதி உடன்பாடு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மேல மூன்றாவது மாடியில சன் டிவி அலுவலகத்துல ரைடு நடந்துகிட்டு இருக்கு. யார் ஆட்சியில இருக்கா? காங்கிரஸ். கூட்டணியில யார் இருக்கா? திமுக. அப்ப காங்கிரஸாக இருக்கட்டும், பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், இந்த இடி ஐடி இதையெல்லாம் ஒரு கூலிப்படையாக அப்படிதான் பயன்படுத்துறாங்க. இப்ப இவர் சொல்றாருல, எனக்கு எந்த விவரமும் தெரியாது, எனக்கு எதுனே தெரியாதுன்னு பேசுறாருல. இப்ப இந்த இதுதான் கடைசி வரைக்கும் பேசுவாரு. ஆனால் இதுல இடியோ ஐடியோ இதுல வந்து ஏதாவது ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த முடிவு உங்களுக்கே தெரியாது. இப்ப இப்ப அமலாக்கத்துறையினோட ரைடு இப்ப நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இதே நேரத்துல மதுரை சிறைச்சாலையில நடந்துகிட்டு இருக்கு. மத்திய சிறைச்சாலையில, மதுரை மத்திய சிறைச்சாலையில அமலாக்கத்துறையினுடைய ரைடு நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன ரைடு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும், அதாவது அதிமுகவுடைய காலகட்டம், இந்த ஐந்து ஆண்டுகள்ல அந்த சிறைத்துறையில மதுரை மத்திய சிறைச்சாலைக்குள்ள நூறு கோடி ஊழல் நடந்திருக்குன்னு அந்த ரைடு நடந்துகிட்டு இருக்கு. எப்படி நூறு கோடி ஊழல் அப்படின்னா, அந்த நூறு கோடியை நாங்கள் சம்பளமாக ஊதியமாக கொடுத்தோம். யாருக்கு? அங்க இருக்கக்கூடிய நிரந்தர ஆய்வு கைதிகள், கைதிகளுக்குன்னு அங்க சில வேலை திட்டங்கள் கொடுப்பாங்க, கைவினை பொருட்கள் செய்யறது, இந்த மாதிரியான வேலை திட்டங்கள். அந்த வேலையை செஞ்சு அந்த பொருளை உள்ள உற்பத்தி பண்ணி அரசு அலுவலகங்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் அனுப்பி வைத்தோம். அதையெல்லாம் செய்ய செய்வதற்கான செலவு தொகை அவர்களுக்கு கொடுத்த ஊதியம் என்பது நூறு கோடி. இப்ப அந்த ரைடு அங்க ஓடிட்டு இருக்கு. அப்ப இதுவெல்லாம் ஒட்டு மொத்தமா பார்க்கும்போது ஊழல் மிகுந்த ஒரு மாநிலமாக, ஊழலில் கரைந்து போன ஒரு மாநிலமாக, முற்று முழுவதுமாக மக்கள் பணத்தை சுரண்டி தின்கிற, இப்படிலாம் பணத்தை பூரா இவன் எடுத்துட்டு இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி கடன். திமுக ஆட்சிக்கு வரும்போது நாலு புள்ளி மூணு ஐந்து கோடி லட்சம் கோடி கடனா இருந்தது, இன்னைக்கு ஒன்பது லட்சம் கோடி கடனாக வந்து நிக்குது. அப்ப இதுக்கு முடிவு தான் என்ன?
இதுல எத்தனை கோடி வந்துச்சு போச்சுன்னு தெரியலையே. மக்கள் பணம் திரும்ப மக்களுக்கே வருமா? வராதே. என்றைக்காவது இந்த மாதிரி வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ சோதனை செய்து பிடிக்கப்பட்ட அந்த பணம் மக்களிடமே சேர்க்கப்பட்டதுன்னு என்றைக்காவது ஒரு தீர்ப்பு, என்றைக்காவது ஒரு கணக்கு விவரம் என்றைக்காவது வந்திருக்குதா? வராது. இப்ப இதையெல்லாம் தாண்டி இப்ப இது ஓடிக்கிட்டே இருக்கும். இதை மூடி மறைக்கிறதுக்கு இன்னொரு செய்தி தூக்கி போடுவாங்க. நம்மளும் இதை மறந்துட்டு எப்படி ஆம்ஸ்ட்ராங் மறந்துட்டோமோ, எப்படி கள்ளக்குறிச்சியில வந்து கள்ள சாராயத்தை மறந்துட்டோமோ, கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதியினுடைய இறப்பை கொலையை மறந்துட்டோமோ, அது மாதிரி இன்னைக்கு நடக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனையும் மறந்துட்டு இந்த இடி ரைடு, என்டி ரைடு, அந்த ரைடு, இந்த ரைடு, எல்லா ரைடையும் மறந்துட்டு ஒட்டுமொத்தமா வரக்கூடிய தேர்தல்ல மறுபடியும் மறுபடியும் நம்ம செஞ்ச தப்பையே செய்ய போறோம். துருக்கி பழமொழி ஒண்ணு இருக்கு, கோமாளி அரண்மனைக்குள்ள போனா அந்த கோமாளி ராஜாவாக மாட்டான், மாறாக அந்த அரண்மனை சர்க்கஸ் கூடாரமா மாறிடும். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம் சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.